என்ன ஜெயஸ்ரீ, இன்னைக்கு கலக்கலா வந்திருக்கீங்க. கையில மோதிரம்லாம் புதுசா இருக்கே, எங்க வாங்கினது?
ஓ! அதுவா? இன்னைக்கு அக்ஷய திருதில, அதனால தான் காலையில கோவிலுக்கு போயிட்டு பூஜை பண்ணிட்டு ஒரு புது நகை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி வாங்கி போட்டுட்டு வந்தேன்.
அட்சய திருதினா கண்டிப்பா கோல்டு எடுக்கணுமா என்ன?
ஆமாமா. கண்டிப்பா எடுத்தே ஆகணும்.
அட்சய திருதி அப்போ தங்கம் வாங்குறாங்களே, எதனால, என்ன காரணம்?
அக்ஷய திருதி வந்து பொதுவாவே இந்த அக்ஷய திருதி வந்து ஒரு இந்துக்கள் மத்தியில வந்து ஒரு புனிதமான நாளா பார்க்கப்படுது. இந்தியாவுல குறிப்பா கிழக்கு இந்தியாவுல வந்து இந்த அக்ஷய திருதியை வந்து ஒரு உழவு நாளாவே கொண்டாடப்படுது. இதுக்கு நிறைய வரலாறுகள் இருக்கு. இந்த அக்ஷயம் அப்படின்றது என்ன அப்படின்னா, அக்ஷயம்ங்கிறது தேயாது, குறையாது, மறையாது, வளரும் அப்படின்னு ஒரு பொருள் சொல்றாங்க. அதனாலேயே இன்னைக்கு நிறைய தொழில் தொடங்குறதா இருக்கட்டும், நகை எடுக்கிறதா இருக்கட்டும், நகை தான் எடுக்கணும் அப்படின்றது இல்ல. இந்த மாதிரி புதிய புதிய பொருள் தொடங்குறது, இப்போ சுப முகூர்த்த நிகழ்ச்சிகள், திருமணங்கள், அந்த மாதிரி தேதி குறிக்கிறது, அந்த மாதிரி முக்கியமான விஷயங்கள்லாம் இன்னைக்கு தான் பண்ணுவாங்க. அதனால தான் நகை எடுக்கிறாங்க.
ஓகே, ஆனா நகை தான் எடுக்கணுமா? மற்ற பொருட்கள் எதுவும் வாங்கலாமா?
அப்படிலாம் கிடையாது. நகை தான் எடுக்கணும்னு கிடையாது. அவங்கவங்க பொருளாதாரத்துக்கு ஏத்த மாதிரி எடுக்கலாம். நகை, வெள்ளி, தங்கம் அப்படின்னு இல்லாம பொருட்கள், அதாவது மளிகை பொருட்கள், அதாவது வளரக்கூடிய பொருட்கள், அதாவது எது நமக்கு வந்து ரொம்ப நீடு. இப்போ வந்து நம்ம ரெகுலரா பார்த்தோம்னா உப்பு, இதெல்லாம் நம்ம அதிகமா ரெகுலரா பயன்படுத்துற ஒரு பொருள் உப்பு. உப்பு, வெல்லம், அந்த மாதிரி மளிகை பொருட்கள் சொல்லுவாங்க. அந்த மாதிரி குறிப்பிட்ட பொருட்கள் வந்து அது கூட வாங்கலாம்.
உப்பு இந்த மாதிரிலாம் சொல்றீங்க, ஓகே. ஆனா அதே நேரத்துல எல்லாருமேலையும் நகை வாங்க முடியாது, எல்லார்கிட்டையும் அவ்வளோ பணம் இருக்காதுல்ல. அப்போ அந்த மாதிரி இருக்கிறவங்க, ஏழ்மையில இருக்கவங்கலாம் என்ன பண்ணலாம் அந்த அட்சய திருதி நாள்ல?
அதான் சொல்றேனே, அவங்களோட வருமானத்துக்கு ஏத்த மாதிரி எந்த பொருளா இருந்தாலும் வாங்கலாம். இப்போ இன்னைக்கு இதுதான் வாங்கணும் அப்படின்றது இல்ல. அன்னைக்கு ஏதாவது ஒரு புதிய பொருள் நம்ம வீட்ல வந்து வச்சிருக்கணும். அதாவது உப்பையும் நான் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, இன்னைக்கு வந்து பொருளாதாரம் இருக்கவங்களா இருக்கட்டும் சரி, இல்ல வறுமையில இருக்கவங்களா இருக்கட்டும் சரி, எல்லாருக்குமே வந்து இந்த உப்பு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பொருளா பார்க்கப்படுது. சமையலுக்கு அதிகமா பயன்படுத்துற பொருள் உப்பு தான். அதனால அது ரொம்ப நீடா, அது என்னைக்குமே தேவைப்படுற ஒரு பொருளா இருக்கு எல்லா விஷயத்துலயுமே.
ஆமா,
அதனால உப்பு அந்த மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரி தண்ணிலாம் கூட தானம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்மளால வாங்க முடியல, இல்ல நம்ம வாங்க நமக்கு விருப்பம் இல்ல அப்படின்னாலும் இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய தானமும் நம்ம பண்ணலாம்.
வாங்குறத விட தானமும் பண்ணுவாங்களா?
ஆமா, கண்டிப்பா. நம்ம வந்து பொருள் வாங்கி நம்ம சேர்க்கிறத விட நம்ம தானம் பண்றோம் அப்படின்னா நமக்கு வாங்கி நம்ம சேர்க்கிற செல்வத்தை விட இது நிறைய பலன் தரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
எந்த மாதிரி தானங்கள் செஞ்சா எந்த மாதிரி பலன்கள்லாம் கிடைக்கும் நமக்கு?
தானம் வந்து நம்ம எப்படி வேணாலும் பண்ணலாம். அது உணவா இருக்கலாம், உடையா இருக்கலாம். நீர் வந்து தானம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நீர் வகைகளா இருக்கலாம். இப்போ ஜூஸ் குடுக்கறது, தண்ணி குடுக்கறது, நீர் ஆகாரம், இந்த மோர் குடுக்கறது, அந்த மாதிரி எல்லாம் குடுக்கலாம். இப்போ நம்மளால முடிஞ்சது குடுக்கலாம். ஆனா கண்டிப்பா நீர் அப்படின்லாம் சொல்லி சொல்லுவாங்க.
ஒவ்வொரு விஷயங்களுக்கும் ஒவ்வொரு தானம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ குழந்தை இல்லாதவங்களா இருக்காங்க அப்படின்னா, அவங்கலாம் வந்து பாத்திரங்கள் இப்போ வெண்கல பாத்திரம், வெண்கல சொம்பு அந்த மாதிரி சொல்லுவாங்கல்ல.
ம்.
சொம்பு, டம்ளர் அந்த மாதிரிலாம் குடுத்தா குழந்தை பாக்கியம் அதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி நெறைய விஷயம் இருக்கு. இப்போ வந்து நெறைய பாவம் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி புண்ணியம் உள்ள அவங்கலாம் வந்து செருப்பு வாங்கி தரணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
இவ்ளோ விஷயங்கள் இருக்கா?
ஆமா. அந்த மாதிரி நெறைய விஷயங்கள் தானம் பண்ணலாம். அது வந்து நம்ம வாங்குற பொருள விட நமக்கு வந்து இரட்டிப்பு பலன் கிடைக்கும். நம்ம தானம் பண்றப்போ. அந்த மாதிரி உணவு, நெறைய விஷயங்கள் இன்னைக்கு தானம் பண்ணா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
இவ்ளோ விஷயம் இருக்குங்கிறத நீங்க சொல்லி தான் எனக்கு இவ்ளோ தூரம் தெரிஞ்சிருக்கு. ஆனா அட்சய திருதி அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கான அர்த்தம் சொல்ல முடியுமா எனக்கு?
அதான் சொன்னேனே ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அக்ஷயம்ன்றது வந்து வளர்றது, தேயாது, மறையாது, வளர்ந்துகிட்டே இருக்கிற ஒரு அப்படின்னு ஒரு பொருள்படுது அக்ஷயம்.
ஓகே ஜெயஸ்ரீ. இப்போ அக்ஷய திருதின்னு சொல்றீங்கல்ல, அது வந்து காலங்காலமா தொடர்ந்து இந்த பழக்கம் இருக்குதா? இல்ல இப்ப வந்த பழக்கம் தானா இது?
அதாவது அக்ஷய திருதி வந்து ஃபர்ஸ்ட் நம்ம எப்படிலாம் இந்த நாள் வந்து எப்படி வந்துச்சு அப்படின்னா, அப்போ வந்து நம்ம வந்து பொருட்களுக்கெல்லாம் வந்து பொருட்களோட செல்வன் அப்படின்னா நம்ம யார சொல்லுவோம்? ம்.
குபேரன் சொல்லுவோம். அவர தான் நம்ம கடைகள்லயுமே முதல்ல அவர தான் வச்சிருப்பாங்க.
ஆமா.
நான் நெறைய கடைகள்ல பார்த்துருக்கேன்.
அந்த குபேரனுக்கே வந்து வறுமை வந்தப்போ, அவர் வந்து லக்ஷ்மி தேவி கிட்ட போய் ஒரு வரன் கேட்டாராம்.
ம்.
அப்போ லக்ஷ்மி தேவி அவங்களுக்கு வந்து செல்வம் குறையாம இருக்கணும்னு குபேரனுக்கே வரன் குடுத்த நாள் அப்படின்றதுனால தான் இன்னைக்கு அக்ஷய திருதின்னு வருது. அது மட்டும் இல்ல, இன்னும் நெறைய சிறப்புகள் வந்து அந்த அக்ஷய திருதிக்கு இருக்கு. வேற என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, விநாயகர் வந்து மகாபாரதம் எழுத தொடங்குன நாள் அப்படின்னும் சொல்லப்படுது.
மகாபாரதம் எழுதப்பட்ட நாளா?
ஆமா. அப்படின்னு சொல்லப்படுது. இன்னொரு விஷயம் என்னன்னா, அன்னபூரணி பிறந்த நாள் அப்படின்னு சொல்றாங்க.
அன்னபூரணி அவங்க தானே நமக்கு அன்னம் வந்து அள்ள அள்ள குறையாது என்ற அந்த கதையோட தொடக்கம் வந்தது அங்கேருந்து தானே.
ஆமாமாமா.
இதே போல நீங்க சொல்ற மாரி பாண்டவர்கள் பத்தியும் ஒரு வரலாறு சொல்லப்படுது. அது உண்மதானா?
ஆமா. பாண்டவர்கள் வந்து வனவாசம் போனப்ப, சூரிய பகவான் வந்து அவங்களுக்கு வந்து அள்ள அள்ள குறையாத ஒரு அக்ஷய பாத்திரத்த வந்து அவங்களுக்கு வந்து வழங்குனாராம். அதனால தான் இன்னைக்கு வந்து அக்ஷய திருதி வந்து இன்னும் நெறைய கதைகள் சொல்லலாம். அந்த அக்ஷய திருதியோட சிறப்பு நாளுக்கு வந்து இன்னும் நெறைய கதைகள் சொல்லலாம். நெறைய வரலாறுகளும் இருக்கு.
ஜெயஸ்ரீ, நீங்க மேலும் அந்த சுகமுகூர்த்தம் பத்தி சொல்லிட்டு இருந்தீங்கல்ல, சுகமுகூர்த்தங்கள்ல இன்னும் என்னென்ன இருக்கு அதுக்குள்ள இன்னும் கொஞ்சம் சொல்ல முடியுமா உங்களால?
திருமணங்கள் மட்டும் இல்ல, திருமண நாள் குறிக்கிறது, அந்த மாதிரி முக்கிய முக்கியமான விஷயங்கள் குறிக்கிறது, புதிய தொழில் தொடங்குறது, இல்ல ஒரு இடத்துக்கு முதலாளியா போகணும், இல்ல கடை தொறக்கணும், அந்த மாரி அப்படின்னா புதிய புதிய தொழில்கள இன்னைக்கே தொடங்குவாங்க. முக்கியமா கட்டுமான பணிக்கு அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இன்னைக்கு தான் முடிவெடுத்து அத தொடங்குவாங்க. நெறைய விஷயங்கள் பண்ணுவாங்க. இந்தியா முழுவதும் இத அப்போலாம் நெறைய ஃபாலோ பண்ணிட்டுருந்தாங்க. இப்ப தான் கொஞ்சம் கொஞ்சமா தெரிய வருது எல்லாருக்கும் இந்த விஷயம்.
ஜெயஸ்ரீ, இந்த அக்ஷய திருதி வந்துட்டு தமிழ் மாதங்கள்ல தான் கொண்டாடுவாங்களா? தமிழ் மாதத்த வச்சு தான் நம்ம அக்ஷய திருதிங்கிற தேதிய வந்து குறிப்பிடுவாங்களா?
இல்ல, இல்ல. அதாவது சித்திரை மாதத்தோட வளர்பிறை அல்லது தேய்பிறையோட 3ஆம் நாள்ல தான் இந்த அக்ஷய திருதி கொண்டாடப்படுது.
நீங்க இப்ப சொன்னது வந்து அக்ஷய திருதி பத்தி நான் நெறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டேன். இப்பதான் எனக்கே ஒரு ஆர்வம் வருது. அப்ப நம்மளும் ஏதாச்சும் வாங்கணும், மத்தவங்களுக்கு உதவி செய்யணும். இந்த நாள்ல அட்லீஸ்ட் அந்த உணவு இல்லாதவங்களுக்கு உணவு குடுக்கணும் அப்படின்லாம் எனக்கும் தோணுது. எங்க வீட்டுக்கு முன்னாடியும் தண்ணீர் பந்தல்லாம் வச்சு தாகமா எவ்வளோ பேர் இருப்பாங்க. இப்போலாம் வெயில் வேற ஜாஸ்தியா இருக்கு. இப்ப 2 நாள் தான் என்னமோ கொஞ்சம் மழை பெய்யிற மாரி இருக்கு. இந்த சிச்சுவேஷனுக்கு ஏத்தாப்புல நானும் வெளிய தண்ணிலாம் வச்சு மக்களுக்கு தாகமாச்சும் தீர்க்கலாம். அந்த நல்ல உதவி, நல்ல செயல்கள் செய்யலான்னு எனக்கும் இப்ப தான் ரொம்ப ஆர்வமா இருக்கு. நீங்க சொல்ல சொல்ல எனக்கு இன்னும் கேட்டுட்டே இருக்கலாம் போல தோணுது. ரொம்ப நன்றி ஜெயஸ்ரீ. இவ்ளோ தூரம் இவ்ளோ இந்த விஷயங்கள பத்தி நீங்க நெறைய சொன்னீங்க. நன்றி.